வணக்கம், இது உங்கள் black sea. ரெண்டு நாளா சுத்தல்ல இருக்கிற இடும்பாவன் ஆடியோ வாய்ஸ், அது அவர் பர்சனல் அப்படின்னு சொன்னாலும் அதுல நம்ம பேச வேண்டியதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி என்டிகேக்கு எப்போ ஒரு பிரச்சனைனாலும் வாயா வந்து வாயை கொடுப்பாங்க. ஆமா, பிரெஞ்சு தமிழச்சி அவங்கள பத்தி நிறைய பேர் பேசவே தயங்குவாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு பொம்பளை சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லலாம். அதனால எதுக்குடா எப்படி சவுக்கு சங்கரை பத்தி பேசுறதுக்கு எல்லாருமே வந்துட்டு எய்தர் அவன் ஒரு சாக்கடை, அவனை பத்தி எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லாட்டினா பேசினா நம்மளை பத்தி நம்ம குடும்பத்துல இருக்கவங்கள பத்திலாம் அவன் தப்பா பேசுவான், எழுதுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஒதுங்கி நிற்பாங்க. இந்த ரெண்டு சேம் ரீசனுக்காகவே எப்பயுமே யாருமே தொடாம அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு போற ஒரு கேரக்டர் அப்படின்னா இந்த பிரெஞ்சு தமிழச்சி தான். அதனாலேயே அவங்கள பயன்படுத்தி குளிர்காயிற இந்த ntk. அதனால அவங்கள பத்தி இன்னைக்கு நம்ம பேசியே தீர போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ ரொம்ப லென்த்தா தான் இருக்கும். எனக்கு நல்லா தெரியும் என்னோட வீடியோ நீங்க முழுசா யாருமே பார்க்க மாட்டீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி. இருந்தாலும் இதுல நிறைய குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கோ இல்லாட்டினா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. தயவுசெய்து பாருங்க. ஓகே, ரெண்டு ஆஹ் நாளா இடும்பாவன் கார்த்தியோடைய ஆடியோ சுத்திட்டு இருக்குது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவருடைய அந்த சிக்கல்ல மாட்டியிருக்க அந்த பெண்ணே வந்து ஒரு ஏழு எட்டு மாசமா இன்ஆக்டிவ் ஆயிட்டா இருந்த ஐடி அதுல இருந்து ஒரு இது பதிவு போடுறாங்க. அந்த பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது எங்களுக்குள்ள நடந்த பர்சனல், இதை பத்தி யாரும் பேசுறதுக்கான உரிமை இல்லை. அதனால இத வந்து பொது வழிக்கு கொண்டு வந்த சூரிய சிவா மேல வந்து நாங்க வந்து கேஸ் கொடுக்க போறேனா அப்படின்னு சொன்ன உடனேயே பெரியாரை முழுமையாக உள்வாங்கின எல்லாருமே அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை. அது அதை பத்தி சம்பந்தமா வீடியோ ஷூட் பண்ணியிருந்தாலும் அப்லோட் பண்ணல. அதுக்கு முன்னாடி ஏர்ல போட்டவங்க மட்டும்தான் அந்த பெண் வந்து கேட்டிருக்காங்க, நியாயம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஆஹ் பேசினவங்க அப்பவுமே உடனே ஏர்ல போட்டவங்க மட்டும்தான் அதை பத்தி பேசியிருப்பாங்க. ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய ட்வீட்டை பார்த்து யாருமே போடல. அந்த பெண்ணுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு இது என்னோட பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டா பெரியாரிஸ்ட் யாருமே பேச மாட்டாங்கன்னு. அதனாலதான் அவங்க அந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போடுறாங்க. பட் இந்த என்டிகேல இருக்கிற தம்பிங்க என்னைக்காவது இந்த சிறு நாணயத்தோட என்னைக்காவது நடந்திருக்காங்க அப்படின்னா நடந்திருக்கவே மாட்டாங்க. ஒரு பொய்ய உண்மைன்னு கட்டவிழ்த்து விட்டு ஒரு ஆண் அந்த அரசியல்ல இருக்கிறான், அவன் வந்து சீமானை அடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு அவனோட வீட்டு பெண்கள் வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்கு அரசியல்ல சம்மந்தம் இருக்காது, அவங்களுக்கு இந்த பொது வழியில சம்மந்தம் இருக்காது. ஆனா அவங்கள வந்து கொச்சைப்படுத்தி திரும்ப திரும்ப ஒரு பொய்ய வந்து உண்மையாக்க முயற்சியில செஞ்சுட்டே இருப்பாங்க. பொது வழியில போய் நம்ம வந்து ஏதாவது சீமான் அண்ணன் சார்ந்து ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுன்னா அது பெண்ணா இருந்தனா அவங்க நேரடியா தாக்கல் பண்றது, அசிங்கமா பேசுறது, தப்பா பேசுறதுன்னு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா பெரியாரிஸ்ட் பெரியாரை முழுமையாக உள்வாங்கின ஒருத்தன் கூட வந்துட்டு இந்த மாதிரி என்னோட பர்சனல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா பேச மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க வந்து இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, இது என்னோட பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க என்ன கேள்வி வருதுன்னா, எட்டு மாசமா டீஆக்டிவேட் ஆயிருந்த ஒரு ஐடி, அந்த ஐடி திடீர்னு ஓபன் ஆகுது இந்த விஷயம் வெளியில வந்தோடனே. சரி, இது யார் பரப்பிட்டு இருக்காங்கன்னு அவங்க கிட்ட போய் சொன்னாங்களா, இல்ல அவங்க பாஸ்வேர்டை வந்து நம்ம இடுமனே வச்சிருந்து அவனே இவ்வளவு பெரிய ரைட்டப் எழுதி அது அப்புறம் அவனே ரீட்வீட் பண்ணானா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்கும் வரும். கிட்டத்தட்ட அந்த ரெண்டாவது தான் சரி அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அவங்க அந்த பெண்ணே பேசியிருந்தா கூட ஆமா உங்களோட பர்சனல் தான், உங்களை பத்தி நாங்க பேச போறது இல்லை. ஆனா இத மொத முதல்ல வெளியில கொண்டு வந்தது யாரு? யாராவது ஹனி ட்ராப் பண்ணாங்களா? உங்களோட போனை யார அது ஹனி ட்ராப் பண்ணி அந் உங்களுடைய மெசேஜஸ இல்ல உங்களோட ஆடியோஸ யாராவது பர்சனலா வெளியில கொண்டு வந்தாங்களா? இல்ல காது மூக்கு வச்சு இடும்பாவன் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், என்டிகேல இருக்கிற மத்த தம்பிங்கள் மத்தவங்களை பத்தி பொய்யா பேசுற மாதிரி உங்களை வச்சு பேசினாங்களா? இல்லையே. நீங்களே உங்களுடைய பொதுத்தளத்துக்கு வந்து நீங்க போட்ட ட்வீட், நீங்க தான் சொல்றீங்க நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி, இடும்பாவன் கார்த்தி டேக் பண்ணியே போடுறீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு யார் உங்களை மிரட்டினாங்க, உருட்டினாங்க, சமாதானப்படுத்தினாங்கன்னு தெரியாது, நீங்களே அதை வந்து டெலிட் பண்ணிட்டும் போயிடுறீங்க. அன்னைக்கும் நீங்க டெலிட் பண்ணிட்டு போயிட்டீங்க. இது உங்களோட சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கறனால யாருமே பேசியிருக்கல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா பெரியாரோடைய பல கொள்கையில முதல் கொள்கையா அவர் பர்சனலா பர்சனல் டிசிப்ளின் அப்படின்னு ஃபாலோ பண்ணது என்ன தெரியுமா? தனி மனித சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கறதுதான். அதனால இது உங்களுடைய தனி மனித சுதந்திரம், நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா, உங்களுக்கு நியாயம் வேணானா, நீங்க நியாயம் வேணும் அப்படின்னு பொது வெளியில கேட்கலன்னா நாங்க வந்து தலையிடவே மாட்டோம். ஆனா நீங்க பாதிக்கப்படுறீங்கன்னா உங்களுக்கு கை கோர்க்கணும், கை தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா வந்து நாங்களே கை கொடுப்போம் அப்படிங்கறதான் பெரியார உள்வாங்கின எங்களோட கொள்கையாவும் நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனாலதான் அன்னைக்கும் பேசல, இன்னைக்கும் யாரும் பேசல. அப்ப நம்ம ஏன் பேசுறோம்? அங்க பேச வேண்டியது நிறைய இருக்கு. அந்த பெண்ணை பற்றினதுல இடும்பாவன் கார்த்தியை பத்தியும் அந்த கட்சியை பத்தினுமானது.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளியே அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாரதிய ஜல்ஜா கட்சி இல்லைன்னா பாலிய ஜல்ஜா கட்சி அப்படின்னு சொல்ற கட்சிக்கு கொஞ்சம் கூட குறைச்சலே இல்லாத கட்சி தான் இந்த ntk கட்சி. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, தலைவன் வந்து அவருடைய பல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல ரீசெண்டா வந்த ஆடியோ வந்து நீங்க இப்ப கேட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது அவருக்கு அவன் போட்டிருக்க நகைகள், அதாவது சொத்தை பத்தி எல்லாம் கவலை இல்லையா? நீ எதுக்கு என் சொத்தை பத்தி கவலைப்படணும்? நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நான் பொது வழிக்கு வந்துட்டேன், நான் பிரபாகரன் பிள்ளை, இந்த சமூகத்துக்காக உழைக்க போறேன், ஈழத்துல அவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஈழத்தை மீட்ட மீட்டெடுக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் அவன் போட்டிருக்க நகையை பத்தி கவலை இல்லை, அவன் சம்பாதிக்கிறத பத்தி கவலை இல்லைன்னா ஆக்சுவலா உள் மனசுல உனக்கு அதுவும் கவலையா இருக்கு. சரி, அதை ஒதுக்கி விட்டுறலாம். அதாவது என்ன சொல்றாருன்னா, அவன் கூட இருக்கிற அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிற வெளிநாட்டு ஃபிகருங்க, பெண்கள் கூட இல்ல, ஃபிகருங்க. அறுபது வயசுல பெண்களை எப்படி பார்க்க தோணுது அப்படி அண்ணனுக்கு அப்படின்னா ஃபிகரா பார்க்க சொல்லுது. அண்ணனே இன்னும் ஃபிகரா தான் வந்து எல்லா பெண்களையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ தம்பிங்க இருபத்தஞ்சு வயசு பசங்க எப்படி பார்ப்பாங்க கட்சியில இருக்க பெண்களை? அண்ணன் வந்து இந்தியாவோட அதிபர் ஆனதுக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணை வந்து தன் வீட்டு பெண்ணை வந்து ஒரு ஆண் பார்க்கணும்னு நினைச்சாலே வந்துட்டு தண்டனை வந்து பயங்கரமா இருக்குமா அப்படிலாம் பேசி வச்சவர் தானே. இவர் எப்படி பெண்ணை பாக்குறாருன்னு அவரோட ஒழுக்கம் இந்த வீடியோல கிடைச்சிருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் விஜயலட்சுமி அவர்களோட விஷயங்கள்ல. இருந்தாலும் இது வந்து இன்னொரு சான்றிதழ்.
நீ எங்க ஆத்தால போய் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துகிட்டு எங்க பிள்ளை எங்க மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதில அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை நடக்கிற மாதிரி பண்ணிடுவேன். நான் வீட்டுல அம்மா அப்பா பிள்ளைகளை போட்டு டேய் கவனமா போயிட்டு வாராசா, நம்மளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பாத்துறாதாப்பா, கொன்றுவாப்பா, அவன் கொண்டே வருவாப்பா. ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, என் பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடு வாங்குற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வர. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோட இருக்க.
இப்படி பெண்களை பேசிட்டு இருக்க இவங்க கட்சியில எப்படிதான் பெண்கள் பயணிக்க முடியும்னு ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுல இருக்கவங்க யோசிக்கணும். ஏன்னா மேடைக்கு மேடை என்னோட வீட்டு பெண்கள், என்னோட கட்சியில இருக்க பெண்கள், என் தமிழ்நாட்டுல இருக்க பெண்களுக்கு நான் இப்படி பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இதே அண்ணன் தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஈழ பெண்களை கற்பழித்த அந்த மக்களை அவங்க வீட்டு அவங்க நாட்டு பெண்களை நான் இப்படி சீரழிப்பேன் கற்பழிப்பேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கு சொன்னார், நான் புரிதல் இல்லாம பேசிட்டேன் அந்த ஏஜ்ல பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த ஏஜ்லயும் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. சோ அண்ணன் திருந்தவே இல்லை. மேடைக்கு ஒரு பேச்சு, மேடைக்கு பின்னாடி ஒரு பேச்சு, ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆறு மணிக்கு பின்னாடி ஒரு பேச்சுன்னா இவங்க கட்சியில இருக்கிற அண்ணனா இருக்கட்டும் மத்தவங்களாவும் இருக்கட்டும் நடந்துகிட்டு இருக்காங்க. சரி, இந்த பெண்ணை கைவிடுறதுக்கான காரணத்தை இடும்பாவன் அந்த ஆடியோல ஒண்ணு சொல்றாரு. அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, நான் அண்ணன் கிட்ட போய் கேட்டேன், அண்ணன் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல முழுக்க முழுக்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த பெண்ணை இவங்க ஏன் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் பட்டியலினத்து சார்ந்த பெண் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அதாவது சாதி வெறி, இந்த கட்சினாலே சாதி வெறி கட்சி நம்ம பல தடவை எல்லாருமே பேசிட்டு தான் இருக்கிறோம். இது ஒரு இன்னொரு சான்று, இவங்க ஒரு சாதி வெறியர் அப்படிங்கிறதுக்கு. அந்த பெண் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண் அப்படின்னு எப்ப இவனுக்கு தெரிய வருதோ அந்த நிமிடம் நமக்கு இது ஒத்து வராதுன்னு கட் பண்ணிடுறான். அது காரணம் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் அண்ணன் கிட்ட போய் கேட்டேன், ஏன் உங்க நொண்ணங்கிட்ட போய் கேட்கணும்? ஆஹ் லவ் பண்ணும்போது மத்த விஷயம் பண்ணும் போதெல்லாம் உங்க நொண்ணன்ட்ட போய் தான் கேட்டுட்டு இருந்தியா? கேட்டுட்டு செஞ்சியா அதெல்லாம்? உங்க அண்ணன் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், அதுலயும் ஈழத்துல இருக்கிற ஒரு விதவை பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை போய் கல்யாணம் பண்றாருன்னா, சொத்து பத்து அதிகமா இருக்கிற காளிமுத்து அவர்களுடைய பெண்ணை போய் பயங்கரமா ஆஹ் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போய் கல்யாணம் பண்றாரு. அது ஈழத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் இல்ல விதவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லும் போது அதை நம்பி எத்தனை பேர் வந்து இந்த கட்சிக்குள்ள வந்திருப்பாங்க? ஈழத்துல இருந்து வெளிநாட்டு வாழ் மக்கள் எவ்வளவு பேர் அதற்காக காசு கொடுத்துருந்துருப்பாங்க. அதெல்லாம் உங்க அண்ணன் ஒன்னா செஞ்சானா? என்ன பண்ணாரு? அதாவது ஆஹ் இந்த போர் நடக்கும்போது பெண்களையும் குழந்தைகளையும் கேடயமாக பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத பேசின ஒருத்தர். அது மட்டுமல்லாமல் பிரபாகரனை தூக்கிலிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ண ஒருத்தர். அவருடைய பொண்ணை அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வராரு. நீங்களும் அந்த கட்சியில வெக்கமே இல்லாம பயணிக்கிறீங்க. அவர்கிட்ட போய் இவர் கேட்டாராம், அந்த பொ அந்த பிள்ளைய நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்ட்டு. முதல்ல அவங்ககிட்ட போய் நீ எதுக்கு கேட்கணும்? அவர் யாரு சொல்றதுக்கு உனக்கு முடிவை? அவரோட திருமணம் உங்ககிட்ட கேட்டுதான் செஞ்சாரா, இல்ல அவர் சொன்னபடிதான் செஞ்சாரா? ஏன் இந்த விஷயத்த ஒரு பர்சனல் விஷயமா எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றோம்னா, அதை கொண்டு வந்து பொது வெளியில போட்டது அவங்கதான். அதுக்கப்புறம் இடும்பாவன் கூட அவங்க பேசின கான்வர்சேஷன்ஸ், அதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈழத்தமிழர்கள் யார்கிட்ட போயிருக்காங்க, அந்த ஆடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் seeman ஐயும் தான் சாட்டுக்கு. அண்ணன் seeman ஐ வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ? இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும். நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிற்பாங்க. இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பினான் இந்த செய்தியை. நான் அப்படி போகுது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையா இருங்க.
அப்போ உங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு ஆல்ரெடி போயிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இதை வந்து பேக் அடிக்கிறீங்க. அதுல இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டீகோட் பண்ணும்போது இது வந்து கட்சி வரைக்கும் போய் கட்சியில இருக்கிற கட்சி தலைவர் வந்து நீ கட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாராம், இவங்க வந்து கட்டிக்க மாட்டாங்களாம். சரி, உங்க அண்ணன் கிட்ட சொல்லும் போது இப்படி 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 இப்படிலாம் இருந்தோனா அப்படின்னு சொன்னீங்களா, இல்ல ஜஸ்ட் எங்களுக்கு பழக்கம் தான், நீங்க விட்டுருன்னு சொன்னா நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி போய் சொன்னீங்களான்னு தெரியல. ஏன்னா உங்க அண்ணன் வேணாம்ப்பா சரிப்பட்டு வராது அப்படின்னப்போ நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும்னா, இல்லைன்னா இது மாதிரி நடந்துருச்சுன்னா அதனால நான் கண்டிப்பா வந்து வாக்கு கொடுத்துட்டேன், அவங்களுடைய வாழ்க்கை இது, நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லலையே. அதே மாதிரி அந்த ஆடியோலையும் நீங்க ரிட்டர்ன் ரிப்ளை கொடுக்கும் போது என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அண்ணன் அப்படி சொன்னாருன்னு தான் சொல்லியிருக்கீங்களே தவிர அண்ணனை ஒத்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு தவிர அண்ணன் ஏன் ஒத்து வராதுன்னு அந்த பெண் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லல. ஏதாவது ஒரு இடத்துல இல்லம்மா உனக்கும் நம்மளோட கட்சி கொள்கைக்கும் அதெல்லாம் இருந்தா தானே, இருந்தாலும் உனக்கும் நம்ம கட்சி கொள்கைக்கும் வந்து சம்பந்தமே இல்லை, உன் கூட பயணிச்சேன்னா என்னால கட்சியில வந்து வளர முடியாது, இல்ல கட்சியே வளராது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கான்வர்சேஷன் போயிருந்தாங்கன்னா நீங்க உங்க அண்ணன் கிட்ட போயிருக்கலாம், இல்ல உங்க அண்ணன் அது அந்த மாதிரி பதில் சொல்லிருக்கலாம் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணலாம். நீங்க எதுவுமே இல்லை, உங்க அண்ணன் வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொன்னாரா, நீங்க வேண்டாம்னு சொன்னீங்களா? நல்லா இருக்குப்பா உங்க நியாயம். சரி, இது பர்சனல் அப்படின்னா இது பர்சனல் அப்படின்னு ட்வீட் போட்ட உடனே பெரியாரிஸ்ட் பேச மாட்டாங்க அப்படின்னா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. சம்பந்தமே இல்லாம எங்கேயோ எவனோ அடி வாங்கும் போது, முக்கியமா சங்கிங்க அடி வாங்கும் போது ஒரு அஜெண்டா தூக்கிட்டு வருவானுங்க. எல்லா ntk ஆஹ் தம்பிங்களும் பசங்களும் தூக்கிட்டு வருவானுங்க. எதுக்கு அது திடீர்னு கொண்டு வராங்கன்னே தெரியாது. இல்ல அதுக்கு முன்னாடி ஏதாவது ஆஹ் நாள் வந்துச்சா, பிறந்த நாள் வந்துச்சா, இறந்த நாள் வந்துச்சா, இல்ல ஏதாவது ஒண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. திடீர்னு ஒரு ரைட்டப் வரும். அந்த ரைட்டப் வந்து வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தி மணியம்மையை அசிங்கப்படுத்தி வரும். மணியம்மை என்ன கல்யாணம் பண்ணிக்கும் போது ஸ்கூல் கிட்டா முப்பத்தோரு வயசு. அப்ப முப்பத்தோரு வயசு வரைக்கும் அந்த காலகட்டத்துல க- திருமணம் முடிக்காம இரு யாருமே இருக்க மாட்டாங்க, திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்போ அவங்க வந்து முப்பத்தோரு வயசுல வந்து ஒருத்தர் க- திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு கன்சென்ட்ல நடந்த ஒரு விஷயமா இருக்கும். அதற்கான காரணங்கள் பல முறை சொல்லிட்டாலும் அதை விட்டுருங்க. இப்ப அந்த காரணமே தேவையில்லை. முப்பத்தோரு வயசுல ஒரு வயதானவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது வயதானவர் நான் சொல்றது ஏஜ்டு இல்ல, அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தரை திருமணம் செய்து கொள்றாங்க. அவங்களுடைய கான்சென்ட்ல தானே கல்யாணம் பண்ணிருப்பாங்க. திரும்ப திரும்ப அவங்க இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்த எதற்காக நீங்க பேசிட்டு இருக்கீங்க? பொது வெளியில வந்து பொருந்தா திரு திருமணம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அதற்காக அதை பத்தி நம்ம விளக்கம் கொடுத்தா இவங்க கொண்டு வர்றது அண்ணாவே சொன்னாரே, அப்போ உங்களுடைய அண்ணா தானே, உங்களுடைய தலைவர் தானே, அவரும் பேசினாருன்னு அவர் சொன்னாரு. பொருந்தா திருமணம்னு அவர் சொன்னாரு, மறுக்கவே இல்லை. அவர் வந்து இந்த நீங்களாம் இப்படிலாம் பேசுவீங்கிறதுக்காக தான் அவர் அந்த காலத்துல சொன்னார். அதற்கப்புறம் அதோடைய காரண காரியம் புரிந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் பெரியாரிடம் அவர் வந்து சேர்ந்துட்டாரு. அதையே நீங்க மறுத்துட்டு போறீங்க? சரி, அந்த காரண காரியம் உங்ககிட்ட எத்தனை விளக்கம் கொடுத்து உங்களுக்கு புரியல, அதை விட்டுருங்க. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்களே, நான் பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டா யாரும் பேசக்கூடாதுன்னு, அது அவங்களுடைய பர்சனல் தானே. முப்பத்தோரு வயசுல ஒரு எழுபத்தஞ்சு வயசு நபர் அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க கிழவனோ கிழவன்லையோ அது அவங்களோட பர்சனல் தானே. திரும்ப திரும்ப நீங்க பேசுறதுக்கான காரணம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஒரு நியாயப்படுத்துங்க. ஒரு நியாயமும் இருக்காது. நம்ம அதுக்கும் கேட்டாச்சு, உங்க அண்ணனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது இருபத்தி மூணு வயசு கயல்விழியை தானே கல்யாணம் பண்ணாரு, அப்பவும் உங்களுக்கு பதினாறு பத்தொன்பது வயசு டிஃபரன்ஸ் இருக்கே, ஏன்டா நீங்க நீங்களாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமும் அதை வந்து அப்படியே மறைச்சிருவாங்க. ஏன் அவங்களால ஈஸியா அந்த மாதிரி விஷயத்த கடந்து போக முடியுதுன்னா, நம்ம திரும்ப திரும்ப பேச மாட்டோம், அது அவங்களோட பர்சனல், அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்களுடைய கன்சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? அதனால ஈஸியா அதை கழிச்சு விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் இங்க வந்து நின்னுட்டு இருப்பானுங்க. இடும்பாவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் உள்ளது பர்சனல் அப்படின்னு நீங்க முழுமையா நம்பினா, அது யாருமே பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதையும் நீங்க பேசவே கூடாது. இதுவும் கன்சென்ட் தான். அவங்க வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா நாங்க செத்ததுக்கு அப்புறம் வந்து பேசுங்கன்னு? ஆஹ் பேசல, அதுல என்ன இருக்கு? அதுக்கப்புறம் இது பர்சனல் இல்ல அப்படிங்கிறதுக்கு ரெண்டாவது காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மா மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்து என்டிகேல இருக்கிற ஒருத்தவங்க வந்து என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அந்த பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்க. அவங்களும் கட்சியை சார்ந்த பெண், அவங்க குற்றம் சாட்டினவரும் கட்சியை சார்ந்தவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், மேபி வித்தின் இயர்க்குள்ளதான் இருக்கும், ஆஹ் ஒரு கைம்பெண் கை குழந்தை, அதாவது ஒரு கை குழந்தைன்னு சொல்ல முடியாது, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பெண் குழந்தையோட இருக்கிற ஒரு கைம்பெண், அவங்கள வந்து ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி கல்யாணம் திருமணம் செய்து கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ntk ஒரு நபர் வந்து ஏமாற்றியதால் மனமுடைஞ்சு அவங்க ட்விட்டர்ல எல்லாம் நிறைய ட்வீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு சூசைட் அட்டன் பண்ணி இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி உங்க கட்சியில தொடர்ந்து நடந்துட்டு இருக்கனால நீங்க பர்சனல் சொல்லாட்டினாலும் நாங்க பேசிதான் ஆகணும். நீங்க என்ன பாரதிய ஜல்ஜா கட்சி மாதிரி உங்க கட்சியும் ஜல்ஜா கட்சியா என்ன கேட்டுதான் ஆகணும். இது பர்சனலா அந்த பெண்ணை பத்தி நான் ரிவீல் பண்ணா மட்டும்தான் நான் பர்சனலா ரிவீல் பண்றேன்னு அர்த்தம். அங்க நடந்துட்டு இருக்க விஷயங்களை நான் கேட்டுதான் ஆகணும், அது பர்சனல்லாம் கிடையாது. அதுலயும் முக்கியமா நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் பதில் கொடுத்தே ஆகணும். பின்னாடி இந்த பொண்ணுடைய அந்த பெண் போட்டதாக இடும்பாவன் போட்ட ட்வீட் பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலயுமே அந்த பெண் வந்து இடும்பாவனுக்கும் அவங்களுக்கு இருந்த பிரச்சனை வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கும் அவனு எனக்கும் அவனுக்கும் நடந்தது பர்சனல், தயவு செய்து பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம் இடும்பாவன்கிட்ட கேட்க வேண்டியது, இந்த விஷயம் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவன் பெரிய யோகியா மாதிரி என்ன போட்டுட்டு இருந்தான் அப்படின்னா, கிட்டத்தட்ட மூணு நாலு நாள், அதாவது இந்த பிரெஞ்சு தமிழச்சி அவங்கள பத்தி நம்ம பின்னாடி பேச போறோம். இவங்க வந்து சுபவி அவர்களையும் குளத்தூர் மணி அண்ணனையும் இழிவுபடுத்தும் விதமாக ஒரு குற்றச்சாட்டு இல்லைன்னா அவதூறுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் கூட வந்து பேச இல்லாதது, அதை பத்தி நம்ம பேச போறோம். அவங்க வந்து திரும்ப திரும்ப வச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு பல வருஷமா, ஒரு மூணு வருடமோ நாலு வருடமோ வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு அந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு வந்து ஓபன் பண்றாங்க. அதை வந்து இவர் வந்து கோட்வீட் பண்ணிட்டு சுபவி அவர்களை வந்து ரொம்ப அசிங்கமா தரமா தரக்குறைவா பேசுறான். ஏன் அப்படின்னா சுபவி அவர்கள் ரீசெண்டா seeman பத்தி பேசின ஒரு வீடியோ வந்து இவங்களுக்கு பயங்கர கடுப்பை கலப்பி இருக்கு. அதனால சரி அவங்களுக்குள்ள வந்து பேசிக்கிறாங்க, ஆர்கியூ பண்ணிக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சுபவி அவர்கள் மேல திரும்ப திரும்ப வைக்கிற குற்றச்சாட்டு. சரி, ஆஹ் தமிழ பிரெஞ்சு தமிழச்சிக்கு ஒரு அவங்க வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கு, அவங்க ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவங்க பின்னாடி வந்து யாரோ ஏங்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னையா பிரச்சனை? அவங்களுடைய கன்சென்ட்ல அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, அவர் பண்ணல, அதை பத்தி நம்ம பேச போறோம். இருந்தாலும் நம்ம அதை வச்சே பேசலாம். அவர் ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்காருன்னா அவரோட விருப்பத்துல செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டோம்னு யாராவது வந்து பொது வழியில செஞ்சு சொல்லி நீ வந்து நியாயம் வாங்கி தந்தியா, இல்ல அதுக்கு நியாயம் வாங்கி தர்றதுக்கா நீ பேசிட்டு இருக்கியா? எதுவுமே கிடையாது. ஒரு பேஸ்லெஸ் அவரோட குற்றச்சாட்டை இந்த பெண் வச்சுட்டே இருக்காங்க. அதை வச்சு வந்து இவங்க அதுக்கு மேல வந்து ஒரு பெரிய பில்டிங்கே கட்டிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப திருமணம் கடந்த உறவு, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை அவர் மேல வைக்கிறதும் இல்லாம திராவிடர்களே இப்படிதான், திராவிடம் பேசுறவங்களே இப்படிதான் சொல்லி வைக்கிறீங்கல்ல, இதுக்கு பேர் என்ன? ஆஹ் திருமணத்துக்கு முந்தைய உறவா? இதுக்கு பேர் என்ன? இப்ப ரெண்டு நாளாதான் அமைதியா இருக்கான், வேற டாபிக் பேசுறான். இது ரிலீஸ், இந்த ஆடியோ மட்டும் ரிலீஸ் ஆகல, வைரல் ஆகல அப்படின்னா இன்னமும் பேசிட்டே இருந்திருப்பான் அவன் சுபவியை பத்தி. உங்களுக்குலாம் என்ன பேச தகுதி இருக்கு இப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயம் கன்சென்ட் அப்படின்னா பொது விலைக்கு பிரச்சனைன்னு வரலன்னா பேசாம மூடிட்டு இருக்கதான் எல்லாருக்குமே நியாயம். உங்களுக்கு வந்தா மட்டும் அது ரத்தம், மத்தவங்களுக்கு எல்லாம் வந்தா அது வந்து தக்காளி சட்னி, அப்படிதான் நாங்க வந்து போட்டு புரட்டி எடுப்போம் அப்படின்னா அப்போ உங்களுடைய மோட்டிவேஷன் என்ன, உங்களுடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா புரியுது. சரி, வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. பார்ட் டூ நம்ம சொன்னோமே அந்த அம்மாவை பத்தி, பிரெஞ்சு தமிழச்சி பத்தி கண்டிப்பா பேசுறோம். நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். அதுல நிறைய விஷயங்கள் அவங்க சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போன விஷயங்களை நம்ம பேசதான் போறோம். ஐயோ அவங்கள பத்தி பேசினா நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்களே, அசிங்க அசிங்கமா கா கொஞ்சம் கூட வந்துட்டு ப்ரூஃபே இல்லாம கதை கட்டி விடுவாங்களே, பொம்பளை சவுக்கு சங்கராச்சே, ஏமா அவங்கள பத்தி பேசிட்டு அப்படின்னு ஒதுங்கி போறவங்க, எனக்கு அவங்கள பத்தி கவலை இல்லை, என்னை பத்தி அவ என்ன தப்பா பேசினாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. கண்டிப்பா நம்ம நாளைக்கு அவங்கள பத்தி பேசுறோம்.